Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி தான் நீங்கள் இட்லி அரிசி அளவுகள் அளந்தாலும் இட்லி துணியில் இட்லி நல்லா ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சரியான முறையில் அரிசி எடுங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இட்லி துணியில் நல்லா ஒட்டாமல் பூ போல் மல்லிகைப்பூ இட்லி செய்யலாங்க. நான் இப்போ ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் அளவுகள் சொல்கிறேன். 5 டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ரேஷன் புழுங்கலரிசி எந்த அளவுக்கு பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு வர்றதுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டு நல்லா உரசி நல்லா அழுத்தம் கொடுத்து கழுவிக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி இது 6 மணி நேரம் அரிசி ஊறட்டும். எந்த டம்ளரால் பார்த்திங்கன்னா அரிசி அளந்தமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம். இந்த உளுந்தும் வெந்தயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ஊற வச்சு ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற வச்சா போதும். உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. கிரைண்டரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கலையும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்காம உளுந்தம்பருப்போ அரிசியோ சேர்க்கையில் அப்பப்போ கிரைண்டர் நின்று நின்று ஓடும். அந்த மாதிரி நின்று நின்று ஓடையில் சீக்கிரமே கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடும். உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டிடுச்சு, நல்லா பொங்கி ஆட்டியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தோண்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இட்லிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக அரிசி மாவையும் உளுந்து மாவையும் தோண்டி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். சேர்த்துட்டு கைட்டையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கைட்டை பிசையும் போது தான் உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து சீக்கிரமே பார்த்திங்கன்னா பொங்கி வரும். இப்போ நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு. ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு, நல்லா பொங்கி வந்திருக்குது மாவு. இப்போ கரண்டியால் நல்லா பார்த்திங்கன்னா அடித்து கொடுத்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள் மாவு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வர்றதுக்காண்டி ஜவ்வரிசியோ அவலோ வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு கைகளால் பார்த்திங்கன்னா நல்லா குத்தி எடுத்து பார்த்திங்கன்னா போதும். கையில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாங்க.
தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். லேசாக பார்த்திங்கன்னா துணி மேலே தண்ணி தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், இட்லி துணியில் அப்படியே ஒட்டாமல் பூ போல் மல்லிகை பூ மாதிரி நல்லா பந்து போல் இட்லி ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் நம்ம இட்லி ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் நான் சொன்ன அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி நல்லா பூ போல் நல்லா பிக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த அளவுகளோட உங்கள் வீட்டில் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருதுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களை ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.